நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வழிபாட்டில், குரு வழிபாட்டில் தெய்வ வழிபாடு, தெய்வங்களை குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வழிபாடு. அதாவது வழிபாடுன்னு ஏன் வழிபடணும்னு பார்த்தோம், வழிபாடு செய்ய வேண்டிய முறைகள் பார்த்தோம், யார் யாரெல்லாம் வழிபடத்தக்கவர்கள் அப்படின்னு பார்த்தோம். அதில் தெய்வ வழிபாடு, குரு வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு, விசேஷ வழிபாடு, ஜாதக ஜென்ம வழிபாடு, இப்படி பல வழிபாடுகள் இருக்குன்னு பேசிக் பார்த்தோம். அடுத்தது அந்த இதில் தெய்வ வழிபாட்டில் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு ஏன் செய்யணும், எப்படி செய்யணும், அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது குரு வழிபாடு. இந்த குரு வழிபாட்டில் எந்தெந்த வழிபாடுகள் உண்டு? குரு அப்படின்னா முதல்ல தெய்வத்து வழிபாடுகள். அடுத்தது நமக்கு தாய் தந்தை இருக்கக்கூடிய வழி, முதல்ல இந்த உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஆசிரியர்கள் குரு வழிபாடு. மூன்றாவது நமக்கு கலைகள் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள். அது வர்மக்கலை, மர்மக்கலை, மற்ற கலைகள் இருந்தாலுமே எந்த கலைகளாக இருந்தாலும், நாட்டிய கலையாக இருக்கலாம், பியானோவாக இருக்கலாம், வீணையாக இருக்கலாம், வயலினாக இருக்கலாம், கலையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் நமக்கு குருவாக, அந்த குரு. அடுத்தது நம்முடைய வாழ்க்கையில் வழிகாட்டக்கூடிய நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் அல்லது நம்முடைய மூதாதையர்கள். இவர்களெல்லாம் கண்ணுக்கு தெரிந்த குரு, கண்ணுக்கு தெரியாம குரு, இது இரண்டையும் பேசிக்கெல்லாம் பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரு வழிபாட்டில் தெய்வங்களுடைய வழிபாடு. தெய்வ வழிபாடு, தெய்வங்களை குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அது என்னென்ன அப்படின்னா, முதல்ல எல்லாருக்கும் நமக்கு தெரியும் தட்சிணாமூர்த்தி, அது வழிகாட்டி விநாயகர். ஸோ விநாயகரையும் குருவாகவும் மானசீகமாக, தட்சிணாமூர்த்தியை குருவாகவும், முருகனை குருவாகவும், திருச்செந்தூர் முருகன், திருத்தணி முருகன், சில இடங்களில் பழனி முருகன், அவர்களையெல்லாம் தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு. ஏன்னா சித்தர்கள் வழிபாட்டில் பார்த்தோம்னா யார் யாரெல்லாம் குருவாக வச்சுருக்காங்கன்னு பார்க்குறோம். அந்த மாதிரி தெய்வங்களில் முருகன் வழிபடக்கூடிய வழிபாடு. சில பேருக்கு இப்போ காட்டில் போகிறாங்க, ஐயப்பனை வழிபடணும்னா ஐயப்பனை குருவாக ஏற்றுக்கொண்டு எதுவாக இருந்தாலும் ஐயப்பனுக்கு தான் இந்த முதல் மாலை, ஐயப்பனுக்கு தான் இந்த முதல் தீபம், ஐயப்பனுக்கு தான் இந்த முதல் அர்ச்சனை அப்படின்னு செய்யக்கூடியவர்கள், அது ஐயப்பனை குருவாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள். அடுத்தது நம்முடைய ஏரியாவில் இருக்கிற வீரன் என்னுடைய குரு, அவர் தான் எனக்கு வழிகாட்டுறாரு. எந்த சமயம் போனாலும் ஒரு விளக்கு ஏற்றிட்டு போயிடுவேன். வெளியூர் போகணுன்னா நிம்மதியாக போயிட்டு திரும்பி வருவேன், எந்த விதமான பிரச்சனை இருக்காது. எனக்கு கூடயே வந்து அந்த வீரர் வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் எல்லை தெய்வங்கள் வணங்கக்கூடிய எல்லை தெய்வங்கள், குருக்கள் எல்லாமே நம்பிக்கை தான் சார். வாழ்க்கை என்பதே நம்பிக்கை தான். சில பேர் கிண்டல் அடிக்கிறாங்க, இந்த கல் பேசுமா, இந்த கல் வழிகாட்டுமா? நிச்சயமாக தெரியும், நிச்சயமாக வழிகாட்டும். நம்ம கையில் இருக்கிறது வெறும் கேட்ஜெட் தான். ஆரம்பத்தில் வெறும் கேட்ஜெட்டாக தானே இருக்குது. அது எப்படி பேசுது? பேச வைக்கிறோம் இல்லையா? அதற்கு உணர்ச்சிகள் இருக்கு. அந்த மாதிரி தான் சார் வெறும் கல்லும் பேசும். நட்ட கல்லு பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு சிவவாக்கியருடைய சித்தருடைய பாடல். அந்த மாதிரி குருக்கள் நமக்கு வழிகாட்டும், தெய்வங்கள் நமக்கு குருக்களாக வழிபடக்கூடியவராக இருக்கிறார்கள். இது இரண்டாவது முறை. அந்த தெய்வங்கள் நம்ம முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும் சார். யார் நமக்கு வழிகாட்டுறது ரொம்ப பிடித்தமானது, எப்படி இஷ்ட தெய்வத்தை நாம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணணுமோ அந்த மாதிரி இந்த குருக்களிலே தெய்வ வழிபாட்டில் தெய்வங்களை நாம் குருக்களாக ஏற்று சொன்னோம். சில பேருக்கு தட்சிணாமூர்த்தி ரொம்ப பிடிக்கும், அந்த படம் வச்சுக்கலாம். திருச்செந்தூர் முருகன் எனக்கு வழிகாட்டுறார், படம் வச்சுக்கலாம். என்னுடைய இஷ்ட தெய்வ இந்த கோயிலில் இருக்கிற குலதெய்வ கோயிலில் இருக்கிற அம்பாள், நான் சுற்றி வச்சா அந்த அம்பாள் ரொம்ப பிடிக்கும், அதை தான் இன்னி வரைக்கும் எனக்கு வழிகாட்டுறார். திருவள்ளூர் போனேன்னா கோயிலில் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய ராமர், திருவள்ளூர் ராமர் தான் எனக்கு இன்னி வரைக்கும் குருவாக இருந்து நான் வழிபட்டுக்கூடிய என்னை வழி நடத்துகிறார். இப்படி தெய்வங்களில் குருவாக இருக்கக்கூடியவர்களை நாம் வணங்குதல். இந்த குருவை நாம் என்ன பண்ணணும்? குருவுக்கு காணிக்கை பண்ணணும். குரு அப்படின்னாலே காணிக்கை. எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் உண்டு, ஒரு பலன் உண்டு, ஒரு எதிர்பார்ப்புன்னு இருக்குது, அது செயல் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம காணிக்கைன்னு ஒன்று தரோம். ஏன்னா இப்போ நம்ம சாப்பிடணும் அப்படின்னா ஒரு வேலை செய்யணும், இந்த உடல் வேலை செய்கிறது, அந்த மாதிரி நம்ம சாப்பிட்றோம். அந்த மாதிரி ஒரு காணிக்கையை நாம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா மற்றவர்கள் வளரணும். தெய்வம் கேட்கிறதா? சில பேர் கேட்குறாங்க இல்லையா சார், தெய்வம் பாலாபிஷேகம் கேட்குதா, தெய்வம் நெய் அபிஷேகம் கேட்கிறதா அப்படின்னா தெய்வம் கேட்கவில்லை, நாம் தான் அந்த தெய்வத்திற்கு செய்கிறோம். ஏன்னா ஒன்று நமக்கு ஏற்படக்கூடிய நல்லது, ரெண்டாவது நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம். ஏன்னா ஒரு சிறு குழந்தை, 2 மாதம் 3 மாத குழந்தைக்கு பவுனில் காதணி போடுறோம், நகை போடுறோம், ஒட்டியானம் போடுறோம். அதெல்லாம் குழந்தை கேட்குறதா? இல்லையே. நாம தானே அந்த குழந்தைக்கு செய்கிறோம். ஒன்று நமக்கு ஏற்படக்கூடிய திருப்தி, நாம் போட்டு அழகு பார்க்கிறோம், பின்னாளில் அது நமக்கு செய்யும் அப்படின்னு.
எல்லாமே லைஃபே ஒரு காலை எடுக்கிறோம் அப்படின்னா என்ன ஒரு எதிர்பார்ப்பு, அந்த காலை வேற ஒரு இடத்துல வச்சோம்னா நம்ம முன்னோக்கி செல்கிறோம் என்ற எதிர்பார்ப்பு. Life is full of expectations. அதை பூர்த்தி செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் நம்முடைய நன்றி அதிலை தெரிவித்துக் கொள்வதுதான் காணிக்கை என்று சொல்கிறோம். நன்றி எப்படி தெரிவிச்சுக்கிறது? வழியில் ரோட்டில் போயிட்டே இருக்குச்சு, யாராவது ஒருத்தர் வழிகாட்டுறது எப்படி போகணுன்னா ஒருத்தர் சொன்னால் ஓகே thanks அப்படிங்கிறோம். அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், ரொம்ப நன்றி அப்படின்னுட்டு. அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு நிமிஷத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வேற ஒரு இடத்துல நம்ம கூடவே வந்து ஒருத்தர் இருந்து விட்டுட்டு போகிறார் அப்படின்னா, ஒரு 10 கிலோமீட்டர் வரார் அப்படின்னா நம்ம வழியில் திக்கு தெரியாமல் நின்றுட்டு இருக்கோம், வேற ஒருத்தர் ஃப்ரெண்டு வரார் அல்லது வேற யாரோ ஒருத்தர் வரார், அவருடைய டூ வீலரில் ஏற்றின்னு போய் இங்கே விட்டுட்டு போகிறார். இல்லை சார் ஒரு நிமிஷம் இருங்க, நானும் காஃபி சாப்பிடணும், நான் அங்கே போய் காஃபி வாங்க நீங்களும் காஃபி சாப்பிடணும். அந்த நன்றியை நம்ம எப்படி தெரிவிச்சுக்கிறோம்? அந்த ஒரு காணிக்கை, ஒரு சிறு விஷயத்தை அவர் கொடுக்குறோம். அதுதான் வழிபாடு, அதுதான் குரு. அந்த குருவுக்கு நாம் காணிக்கை செலுத்த வேண்டும். இது தெய்வங்களுடைய வரக்கூடிய காணிக்கையை செலுத்துதல். இது இரண்டாவது முறை. இதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த காணிக்கை செலுத்துதலை பற்றி தெய்வ வழிபாட்டில் அதில் இருக்கக்கூடிய குரு வழிபாட்டில் எப்படி காணிக்கை செலுத்துறது, எப்படி அந்த குருவை நாம் ஏற்றுக்கொள்வது, வணங்குவதுங்கிறது அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.